ஜேர்னி ஆஃப் லைஃப், வாழ்க்கை பயணம் என்ற குழுமத்தினூடாக ஒரு கேள்வியை சகோதரர் கேட்டிருக்கிறார். பள்ளி வாயில் வளாகத்துக்குள் முளைத்த மரக்கன்றை நாம் வீட்டில் கொண்டு சென்று நடலாமா, வீட்டில் நாங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு நடலாமா என்று கேட்கிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, பள்ளிவாயிலே முளைத்த அந்த மரக்கன்றுகளை பொறுத்தவரையிலே பொதுவாக பள்ளிவாயில் அருகிலே மரக்கன்றுகள் நடுவதை அறிஞர்கள் வெறுப்புக்குரிய மக்ரூஹான விஷயம் என்ற கருத்தை சொல்கிறார்கள். ஏனென்றால் அதன் மூலமாக நஜீஸ் பள்ளி வாயிலுக்குள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பறவை எச்சங்கள் இது போன்றவைகள் பள்ளி வாயிலுக்குள் அசுத்தமாக்கின்ற ஒரு நிலை ஏற்படலாம். அடுத்தது இபாதத்துக்கு தொந்தரவாக அதை கல்லடிப்பவர்கள், எறிபவர்கள் பள்ளி வாயிலுக்கு பாதகங்களை ஏற்படுத்துகின்ற ஒரு முறை ஏற்படுகின்ற காரணத்தினாலும் அதை இபாதத்துக்கு தொந்தரவாக அமையக்கூடிய விடயங்களை இஸ்லாம் அந்த இடத்திலே நடுவதை தவிர்க்கும்படி, அது ஒரு அப்படி நடுவது மக்ருஹான காரியம் என்பதை சொல்லியிருக்கிறது. ஆனால் பள்ளி வாயிலுக்கென்று தனிய வளாகம் ஒன்று இருக்கிறது. அந்த வளாகத்திலே மரக்கன்றுகள் நடப்பட்டிருக்கிறது என்றால் அந்த கன்றுகளை ஒருத்தர் எடுப்பதாக இருந்தால் அந்த பராமரிப்பு செய்யக்கூடியவர்களுடைய அனுமதியோடு அதற்குரிய பணத்தை செலுத்திவிட்டு அதற்குரிய ஹக்குகளை கொடுத்து விட்டு தான் அவரை எடுக்க முடியும். என்றால் மசாலிஹுல் மசாலிஹுல் முஸ்லிமீன், முஸ்லீம்களுடைய நல்லிணக்கத்துக்கான வளர்ச்சிக்கான சேவைகளுக்கு அதை பயன்படுத்துவதற்காக வேண்டி அந்த மரங்களை அந்த நிர்வாகம் பயன்படுத்துகிறது. அல்லது அந்த பள்ளிவாயலுடைய நிர்மாண பணிகள், அந்த பள்ளிவாயலுடைய தேவைகள், கரண்ட் பில்லை, தண்ணி பில், இப்படி வரக்கூடிய பில்லுகளை கட்டுவதற்காக வேண்டி பயன்படுத்துகிறார்கள் என்றால் அதுக்கு அந்த அந்த அதற்குரிய பணத்தை செலுத்தி விட்டு தான் அவர் அந்த கன்றை எடுத்து செல்ல வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். பொதுவாக இது பொதுவாக பைத்துல் மால் என்ற அந்த பொதுவான நிதியம் மக்களுக்கு பயன்படுவைகள் என்பதை தனியே ஒருத்தர் சொந்தமாக்கி கொள்ள முடியாது. அவர் சொந்தமாக்குவதாக இருந்தால் அதற்குரிய பெருமானத்தை அவர் கொடுத்த பிறகுதான் அதை அவர் எடுத்து வீட்டுக்கு கொண்டு போய் நட முடியும். இல்லை என்றால் அது அவருக்கு ஹலாலாக மாட்டாது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் அவர் அந்த அதனுடைய பழங்களை பறி பறித்து சாப்பிடலாமா என்றால், பழங்களை பொறுத்தவரையில் அதில் வரக்கூடிய வருமானங்கள் பள்ளிவாயலுடைய தேவைகளுக்கு செலவிடப்படுவதற்காக நடப்பட்டு அது வக்ஃபாக ஆக்கப்பட்டிருந்தால் அந்த மரங்களுடைய பழங்களை நாங்கள் பணம் கொடுத்து அதற்குரிய பெருமானத்தை கொடுத்த பிறகுதான் சாப்பிட முடியும். அப்படி இல்லாமல் நாங்கள் சாப்பிடுவதற்கு அனுமதி இல்லை. என்றால் எந்த ஒரு விஷயமும் மனம் வந்து தரப்படுகின்ற விடயங்கள் தான் நமக்கு ஹலாலாக இருக்கிறது. இல்லாமல் அதை நாங்கள் களவ களவாடுவதோ வம்புத்தனமாக எடுப்பதோ அது நமக்கு அனுமதிக்கப்பட்டது அல்ல என்பதையும், லா தகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் அநியாயமான முறையில் அடுத்தவருடைய சொத்துக்களை உண்ண வேண்டாம். எனவே எல்லோருக்கும் சொந்தமான ஒன்றை தனியே ஒருத்தர் எடுத்துக்கொண்டே அனுபவிக்க முடியாது. எனவே அதை அதனுடைய பலங்களை அனுபவிப்பதாக இருந்தாலும் அதற்குரிய பெருமானங்களை கொடுத்த பிறகுதான் அவர் அனுமதிக்க முடியும். ஆனால் ஒரு மரம் நாட்டப்பட்டிருக்கிறது, அந்த மரத்தை பொதுவாக அங்கிருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லா மக்களும் பயன்படுத்தட்டும் அப்படின்ட்டு அதில் வார பழங்களை எல்லாரும் சாப்பிடட்டும் என்ற பொதுவான நிலையில் நடப்பட்டிருந்தால் அதை மக்கள் எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க. அப்போ மக்களுடைய நலவுக்காகவே அது பயன்படுகிறது என்ற அடிப்படையில் அவர்கள் நடுகின்ற அந்த எண்ணத்தை பொறுத்து தான் அந்த தீர்ப்பு வழங்கப்படும். எனவே அந்த அடிப்படையில் அவர்கள் பொதுவாக நட்டிருந்தால் அந்த அதை அதனுடைய அதனுடைய பயன்பாட்டை நம்முடைய மஹல்லாவாசியெல்லாம் பயன்படுத்தட்டும் அப்படின்னு இருந்தால் அப்போ யார் வேணாலும் என்ன செய்யலாம், அதில் பழத்தை சாப்பிட்டுட்டு போகலாம். ஏன்னா அது பொதுவாக முஸ்லீம்களுடைய நலவு நலவுகளுக்காக நடப்பட்டிருக்கிற ஒரு செய்தி. இப்போ உதாரணமாக ரசூல்லாவோட காலத்தில் ஈச்சம்பழ கொலைகளை கொண்டு வந்து பள்ளியுடைய அந்த கதவு மூலைகளில் கட்டி விடுவாங்க. அப்போ அதை மக்கள் போகிறாக்கள் வாராக்கள் சாப்பிட்டு போகிறதுக்காக வேண்டி அப்போ போகிறாக்கள் வாராக்கள் எடுத்து சாப்பிடுவாங்க. இன்னும் அரபு நாடுகளில் சில நேரங்களில் அந்த இஃப்தாருக்காக வேண்டி வைக்கப்படுகின்ற பொதுவான உணவுகள் அதை யார் வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். அப்படியான ஒரு நிலையிலே அந்த மரம் இருக்குமாக இருந்தால் அந்த மரத்துடைய பழங்களை நாங்கள் பயன்படுத்தலாம். இல்லை என்றால் நிர்வாக அனுமதியோடு அதற்குரிய பெருமானத்தை கொடுத்து விட்டு தான் நாங்கள் சாப்பிட வேண்டும் என்ற அந்த செய்தியையும் இந்த இடத்திலே புரிந்து கொண்டு, பொதுவாக அந்த மரங்களை பள்ளி வாயிலுடைய பொது சொத்திலே நாங்கள் பேணுதலாக இருக்க வேண்டும். அதிலே இருக்கின்ற எந்த ஒரு துரும்பாக இருந்தாலும் அந்த விடயங்கள் அனுமதி பெற்ற பிறகுதான் நாங்கள் அனுமதி பெற்று முறையாக எடுத்து செல்லப்பட வேண்டும், அதுக்குரிய பெருமானம் செலுத்தப்பட வேண்டும் என்பதுதான் அதனுடைய நிலையாக இருக்கிறது. அல்லாஹ்வே மிக அறிந்தவனாக இருக்கிறான்.